உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் அதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் உங்களுடைய கன்னி ராசியில் நிற்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்ன? அந்த காலகட்டங்களில் சூரியன் ஆட்சி பெறுகிறார். மேற்கொண்டு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய தருணமாக இது இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஒவ்வொரு மேன்மைகளும் அடுத்தடுத்த முயற்சிகளும் எப்படி இருக்கணுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கும்பராசி அன்பர்கள் எதையும் சொல்லிட்டு செய்கிறத விட செஞ்சுட்டு மற்றவங்க சொல்லணும்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுவீங்க, ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. ஒரு சில வேலைப்பாடுகள் செய்தால் ஃப்யூச்சரில் எப்படி வரும், இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்றத முன்கூட்டியே வேகமாக இறங்கி உங்களுடைய சிந்தனையிலேயே அது கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் தெய்வ அனுகூலங்கள், தெய்வ சார்ந்த விஷயங்கள் நிறைய பின்னாடி நடக்கிறது உங்களுக்கு காட்டி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலங்கள் எப்பவுமே இருக்குது. நட்பு ரீதியில் பழகிட்டிங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்கன்றது உங்களுக்கு அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. பட் நீங்கள் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைப்பீங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில் பாச பந்தத்தோட இறங்கி செயல்படுவீங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. ஒருத்தருக்காக தன்னுடைய வேலையை விட்டுட்டு கூட தன் அவங்களுக்காக அவங்க வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு உண்டு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நீங்கள் கடின உழைப்பாளிகள். அதுலேயும் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. குடும்ப ரீதியில் மனைவி மக்களுக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து ரிஸ்க் எடுத்து உங்கள் கஷ்டத்தை அவங்கக்கிட்ட காட்டிக்காமல் எவ்வளவோ உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு சராசரியாக வாழக்கூடிய ஒரு நல்ல மனசு படைச்சவங்க. ஆனால் என்ன, உங்களை சார்ந்தவங்களே உங்களை கொஞ்ச காலமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. எது எந்த விஷயம் நமக்குரியது, யாருக்காக நாம் வாழ்கிறோமோ அவங்களே இப்போ நம்மளை புரிஞ்சிக்கலையேன்னு பார்க்கும்போது அதுவே ஒரு மன உளைச்சலுக்குரியது தான். அதையும் தாண்டி உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும்? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் பேச்சை மீறி ஒரு சில செயல்களை செஞ்சால் அந்த மன உளைச்சல் உங்களுக்கு மாபெரும் பாதிப்புகளாக தான் இருக்கும். பட் இது எல்லாத்தையும் கடந்து வந்த நீங்கள் ஏன் இப்படி இவ்வளோ மன உளைச்சல்? தொழில் ரீதியிலையும் பிரச்சனை, குடும்ப ரீதியிலையும் சிக்கல்கள், வேலை ரீதியிலையும் நிறைய நெருக்கடிகள், வேலை செய்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, பட் பட்ட பாடுக்குண்டான பலன் இந்த இடத்துல இல்லாமல் இருக்குது. இதுதான் இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, தீர்வு இருக்கா அப்படின்றது உங்களுடைய கேள்வி. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. என்னென்னா, உங்களுடைய ஏழரை சனி எப்போ தொடங்கிடுச்சோ அப்போ இருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு. இந்த பிரச்சனை அதிகமானதுல இருந்தே குடும்ப ரீதியில் நிம்மதி சந்தோஷம் மட்டும் இல்லாமல் குடுக்கல் வாங்கல் ரீதியில் எங்கே உங்களுடைய அந்தஸ்து மரியாதை எல்லாம் போயிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள் இருந்தும் பட் உங்கள் முயற்சியை நீங்கள் கைவிடலை. இன்றைக்கும் உங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு தான் இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு புறம் இருந்துட்டாலும் இப்போ உங்களுக்குரிய இந்த கிரக அமைப்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு மாறுதல்கள் கொடுக்குமான்றது உங்களுடைய எதிர்பார்ப்புகள். அந்த எதிர்பார்ப்புகளுக்கு என்னென்னா, இப்போது இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்களையும் தாண்டி நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குன்னா, ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஐந்தில் குரு கேட்டாலும் கிடைக்காது. அந்த குருவோட சுக்கிரன் இணைஞ்சு நிற்கிறது அதை விட மிகச்சிறந்த யோகம். ஏன்னா இந்த ராசிக்கு யோககாரகனாகப்பட்ட சுக்கிரனும் குருவோடு இணைஞ்சு நிற்கிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு, அதையும் தாண்டி உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தையும் பார்க்குறார். இதை விட ஒரு பாக்கியம் வேற ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலம் இந்த இடத்துல இருக்கிறதுனால இப்போ இந்த கிரகங்களில் மாதக்கோள்களாகப்பட்ட செவ்வாயும் சூரியனும் ஆட்சி பெற்று இந்த இடமெல்லாம் பலம் பெறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏழாம் இடம் ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ ஏழாம் இடம் ஸ்ட்ராங் ஆனாலே குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் டாப் லெவலில் இருக்கும். இத்தனை நாட்களாக குடும்ப ரீதியிலே பிரச்சனைகள் உருவாகி இதனால் மன உளைச்சல் உண்டாகி இனம் புரியாத வெறுப்புகளும் தேவையில்லாத பல யோசனைகளும் பல சிந்தனைகளும் மீண்டும் பழையபடி நாம் வாழ முடியுமான்ற அளவுக்கு குழப்பங்கள் வந்தவங்களுக்கு மீண்டும் வாழக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஏழாம் இடம் பலம் பெற்றதுனால பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல சுமூகமான நிலைக்கு வர போகிறீங்க. உங்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எங்கெங்கே ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க செய்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கும், கை வந்து சேரும். இதில் உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. அதுலேயும் செவ்வாய் உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற நிலையில் இருக்கார். ஏன்னா அவருடைய பார்வை டைரக்டாக உங்களுடைய தனஸ்தானத்திலையும் உங்களுடைய நான்காம் பாவத்திலையும் விழுது. அப்போது தனஸ்தானம் ப்ளஸ் நான்காம் பாவமும் உங்களுடைய லாபஸ்தானத்திலையும் விழக்கூடிய இந்த செவ்வாய் சடன்னாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நேரமாக இது இருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதுலேயும் உங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய நேரமாக இருக்கும். செய்த திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்தித்த அந்திலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் அமைய போகுது. ஓப்பனாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்தே திருமண வாழ்க்கை, தன்னை சார்ந்தவங்க எல்லாமே தன் விரல் தன்னை கண் குத்துற மாதிரி தான். அப்போது குடும்பத்தில் ஒரு சாதாரண விஷயம் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போய் கோர்ட்டு கேஸுன்னு போய் அது வந்து உங்களுக்கு எதிர்முனையில் வந்து நிற்கும் பொழுது, அதை ஹேண்டில் பண்ணும் பொழுது நமக்கு வேண்டியவங்களே நமக்கே தெரியாமல் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறாங்கன்னு கேட்டு அதை விட இதெல்லாம் எப்படி நம்ம இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோதானா வாழ்க்கை, இங்கே நல்லதுக்கு காலம் இல்லையான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. அப்போது இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து உங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து உங்கள் வளர்ச்சி ரீதியில் தான் உங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியும், அதை கொடுப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுடைய வேலை ரீதியில் இருந்த சிக்கல்கள் தீரப்போகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அந்த இடத்துல ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் உண்டாக்கிடுவீங்க. ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கிற ப்ரமோஷன் கிடைக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் விலகுவாங்க விலகுவாங்க, நட்புகள் கைகூடி மீண்டும் அதை கைக்குலுக்கி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகிடும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப நாளாக வெளிநாடு முயற்சிகள் பண்ணுறேன், பட் கிளிக் ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல, ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அது கைக்கூடி வரும். அதே நேரத்தில் மூவ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் போது, ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, பட் என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சா இந்த நேரத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மூவ் பண்ணுங்க. அந்த ட்ராப் எல்லாத்தையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருவீங்க. நம்பிய வாழ்க்கை, நம்பினவங்க, நான் ரொம்ப விரும்பி இவங்க தான் லைஃப்னு நினச்சேன், பட் அவங்க என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, எனக்கு துரோகமாக இருக்குது, வே வலியாக இருக்குது, வேதனையாக இருக்குது, மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றிணைவீங்க, ஒரு நல்ல மேன்மை அடைய போகிறீங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்க போகிறீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்களாக அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் சரி, அதே நேரத்தில் வேலை மாற்றங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த காலம் உங்களுக்குரிய காலம். பட் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு மாறுறீங்கன்னா அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மாறுங்க. வெளியில் வந்து போய் சேரலாம்னு நினச்சிங்கன்னா தப்பாக போயிடும். அது மனசில் வச்சுக்கிங்க. ஆரோக்கிய ரீதியில் உங்களுக்கு குறிப்பாக நரம்பு, ஜவ்வு, இந்த ஜாயிண்ட் இந்த மாதிரி இடங்களில் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வரைக்கும் போய் வேலையை அமைச்சு பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் தான் இருக்கிற இடத்துல தான் பிறந்த ஊர்லேருந்து வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சதுன்னா யோசிக்காமல் அதை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பெற்ற பிள்ளைகள் இன்றைக்கி திருமண வயதிற்கு வந்து இன்றைக்கி நல்ல வேலையில் இருந்து அந்த வேலையை கரெக்டாக செய்ய முடியாமல் ஏதோ ஒரு சில மன உளைச்சலால் இன்றைக்கி திருமண முயற்சிகளும் தடையாகி திருமணமே வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நீங்கள் அதை விட்டு வெளியில் வந்து மீண்டும் அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபான ஒரு நல்ல லைஃப்பை அமைக்கிறதுக்கு உண்டான ஃபோக்கஸை உருவாக்கிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு ஐந்தில் குரு பிளஸ் சுக்கிரன் இணையக்கூடிய இந்த தருணம் புத்திரபாகியம் கிடைச்சிடும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி உங்கள் கையை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தந்தை வழி சொத்துக்கள், தன் கூட பிறந்தவங்க சில சிக்கல்கள் செய்துட்டு இருந்தாலும் இந்த நேரத்தில் அதிலிருந்து ரிலீஃபாகி அது உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். சில வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது அமைய போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுக்கு மேலே இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான ஒரு அமைவுகள் என்னன்றது அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது வேலை செய்யும். திசா புத்தி அவசியம். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வழிவகுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறோம்.